வாழ்க்கை. ஆகவே எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறு துளி இல்லைங்க, அது வந்து ஒரு பெரு வெள்ளம். நாம் அந்த பெரு வெள்ளம்ங்கிறது என்னென்னா அந்த கடவுள் தன்மையை தான். அந்த கடவுள் தன்மை நம்மளுக்குள்ளே இருந்தால் நம்ம சொல்கிற சொல்லு பலிக்கும், நம்ம எண்ணங்கள் யாவும் நடைபெறும், நம்ம அடுத்தவங்களை உயர்றதுக்காகவும் ஊக்குவிக்கிறதுக்காகவும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்குள்ளே வந்து வாசியே நடக்கலைங்க, உங்களுக்குள்ளே அன்பு இல்லை, உங்களுக்குள்ளே வந்து பொறுப்புணர்வு இல்லை, உங்களுக்குள்ளே எந்த ஞானமும் இல்லைங்க. உங்கள் கையில் ஒரு பொருள் பொக்கிஷம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கையில் வந்து ஏதோ ஒரு கோடி ரூபா பணம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அன்பு இல்லை, உங்களுக்கு தேவையான ஞானம் இல்லை, உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு இல்லை, உங்களுக்கு பொறுப்பே இல்லைங்க. அப்போ நீங்கள் அந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க? நீங்களே தான் வச்சுக்குவீங்க, நீங்களே அனுபவிக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு பசிச்சவங்களை பார்த்தா உங்களுக்கு கருணை உள்ளம் இருக்குமா? ஒரு நாயை பார்த்தா உங்களுக்கு ஒரு கருணை உள்ளம் இருக்குங்களா? உங்களை சுற்றி இருக்கவங்களை உயர்த்தணும்னு நம்ம நினைப்போமா? கண்டிப்பாக நினைக்க மாட்டோம். இதே ஒரு குருவிடம் தீட்சை பெற்று அன்றாடம் தியானம் செஞ்சு நம்மளுக்குள்ள அன்பு பெருகி, பக்தி உணர்வு பெருகி, விழிப்புணர்வு பெருகி, அதனால் ஞான யோகம் உண்டாகி, நம்ம பொறுப்பாக இருந்து அதனால் கிரியா யோகம் உண்டாகி, இந்த எல்லா யோகமும் நடைபெற்று நம்மளுக்குள்ள வாசி நடைபெற்று, அப்படி நம்மளுக்குள்ளே வந்து நம்ம எண்ணமெல்லாம் நிறைவேறி நம்மளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கிறப்ப அதை நம்ம அடுத்தவங்களுக்கு எவ்வளோ உதவும் விதத்தில் வாழுவோம். இதுதாங்க எண்ணம் போல் வாழ்க்கை.